ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூட், பைசன், டீசல் படத்துக்கான டே டென் புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Bison. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐம்பத்தஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Diesel. இந்த படத்துக்கு ஐம்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இப்போ இந்த மூணு மூவிஸ்க்கும் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் sixty one point zero six K tickets book ஆயிருக்கு. ரெண்டாவது பைசன். இந்த மூவி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் sixty eight point three seven K tickets book ஆயிருக்கு. இப்போது இந்த மூணு மூவிஸ்க்கும் இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ரெண்டு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு நேற்று இரநூத்தி எண்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஒரு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. டீசல் படத்துக்கு நேற்றும் ஐம்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கும் ஐம்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. So no changes. Fast ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா டியூட் படத்துக்கு நேற்று முப்பத்தி ஒன்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி முப்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி மூணு ஷோ கம்மியாக இருக்குது. பைசன் படத்துக்கு நேற்று ஐம்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஒரு ஷோ கம்மியாக இருக்குது. டீசல் படத்துக்கு நேற்று ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் அஞ்சு ஷோ இருந்தது. இன்றைக்கும் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இப்போது இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டையும் yesterday twenty four hours booking கவுண்ட்டையும் compare பண்ணி பார்த்துடலாம். டியூட் படம் நேற்று மொத்தமாக forty one point four three K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி sixty one point zero six K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி nineteen point six three K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. பைசன் படத்துக்கு நேற்று forty five point five four K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி sixty eight point three seven K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி twenty two point eight three K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் காந்தாரா படத்துக்கு இன்றைக்கி மொத்தமாக நூற்றி ஐம்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஸோ ஏன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோத்தோடு முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.